Hi friends, welcome to Puthu Malar vlogs. ஒரு மருதாணி வைக்க ஆசைப்பட்டது ஒரு குத்தமா அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு இன்னைக்கு. மருதாணி வைக்கணும்னு ஒரு ஆசை வந்துட்டுங்க, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு மருதாணி என்ன பண்ண அப்படின்னாக்கா, கோன் இருந்துச்சு வீட்டில், அந்த கோன் வாங்கி நைட்டு வைக்கலாம்னு சொல்லி வச்சேன். நைட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, கோன் வந்து நம்ம ஒரு மணி நேரம் வச்சுட்டு கழுவிடுறோம் இல்லையா, நான் நைட்டு வந்து வச்சுட்டு அப்படியே தூங்கிட்டேன். காலையில் எந்திரிச்சு கழுகலான்ட்டு எடுத்தனா ஒரே பயங்கர அரிப்பு, கை பயங்கர அரிப்பு. அது மட்டும் இல்லாமல் கழுக கழுக எனக்கு பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சுட்டு. கை பாருங்க, எனக்கு கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியல, கை ஃபுல்லாக ஒரே எரிச்சல். அந்த மருதாணி போட்ட இடம் ஃபுல்லாக அப்படியே தடிச்சிருச்சு எனக்கு. அப்படியே தடிச்சு எனக்கு கொப்பளம் போட்டு அந்த தோல் உறிஞ்சா எப்படி நமக்கு வந்து எரியும், அந்த மாதிரி எனக்கு கை வந்து எரிய ஆரம்பிச்சுட்டு. இது வந்து காலையில் நான் எந்திரிச்சு, இது வந்து காலையில் எண்ணெய் தடவுறதுக்கு முன்னாடி நான் எடுத்திருக்கேன். ஆனால் வந்து கொஞ்சம் எண்ணெய்லாம் தடவுனதுக்கப்புறம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. காலையில் எந்திரிச்சோன்னே என்னோட கையை பார்த்தீங்கன்னாக்கா என்னடா இப்படி எரியுதே அப்படின்னு சொல்லிட்டு சரி முதல் கழுகிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்புறம் கையை ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு நான் கழுகுனேன். கழுகி முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிட்டு. என்னன்னு பார்த்தாக்கா இந்த கோன் வச்சதுனால எனக்கு தோணுது. ஏன்னா கோன் வந்து வச்சது உள்ளங்கையில் எந்த பிரச்சனையுமே இல்லை, எனக்கு உள்ளங்கை நல்லா தான் இருக்குது. உள்ளங்கைக்கு பின்னாடி சைடு, கையோட பின்னாடி சைடு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த வச்ச இடம் வரைஞ்ச இடம் ஃபுல்லாக எனக்கு தடிச்சிருச்சு. தடிச்சு தடிச்சு என்ன பார்த்தீங்க அப்படின்னாக்கா அப்படியே பயங்கரமாக திக்கு திக்கு திக்குன்னு அப்படியே தீப்பட்ட காய மாதிரி எனக்கு எரிய ஆரம்பிச்சிட்டு. அது ஏன் என்ன காரணம்னு தெரியல. ஒருவேளை கோன் பழசா, இல்லை ஒருவேளை நான் வந்து ரொம்ப நேரமாக நைட்டு ஃபுல்லாக அந்த கோனை கையில் வச்சனால இந்த எஃபெக்டா, அப்படி இருந்தாலும் எனக்கு உள்ளங்கையிலேயே அந்த பிரச்சனை வந்திருக்கணும் இல்லையா. ஆனால் உள்ளங்கையிலேயே அந்த பிரச்சனை இல்லையே. இந்த பாருங்க, அந்த இடம் ஃபுல்லாக எனக்கு வந்து அந்த தடிப்பு. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்து நான் தடவுனேன். தேங்காய் எண்ணெய் தடவுனோன்னே கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தடவும் போது நல்லா தான் இருந்துச்சு. ஆனாலும் இது கொஞ்சம் லேட்டாகும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அந்த எரிச்சல்லாம் அடங்குறதுக்கு. இது ஏன் இப்படி ஆச்சு என்னன்னு தெரியல. அதில் எக்ஸ்பைரி டேட்டும் அந்த அளவுக்கு கிடையாது. கோன் வாங்கினாக்கா மேக்ஸிமம் கோன் வாங்கினாக்கா புதுசாக வாங்கி உடனே யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நாள் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த கோனை எடுத்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா என் கைக்கு வந்த நிலமை கண்டிப்பாக உங்களுக்கும் வரதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து கோன் வைக்கிறதை தவிர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து மருதாணி வாங்கி நீங்கள் வந்து அரைச்சி தேய்ங்க. அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி. எவ்வளோக்களோ நம்ம மருதாணி கையில் இருக்கோ அந்த அளவுக்கு எந்த கெட்ட சக்தியும் வந்து நம்மளை அண்டாதான். பாசிட்டிவ் மட்டும்தான் நடக்கும், ஆயுசும் கெட்டி அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய கேள்விப்படுறேன். பொய்யோ உண்மையோ நம்ம பாசிட்டிவாக நினைப்போமே. அதனால் மருதாணி வைக்கணும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வைங்க. அதில் தான் மருத்துவ குணம் நிறைய இருக்குது. நமக்கு உடம்பை ஹீட்டை அப்படியே கட்டுப்படுத்தும், பித்தம் கம்மியாகும். ஆனால் இந்த கோன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவசரத்துக்கு வச்சுக்கலாம், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் சரி ரொம்ப நாள் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நான் ட்ரை பண்ணேன். ஆனால் ட்ரை பண்ணதுக்கு எனக்கு வந்து இப்படி வந்து முடிஞ்சிருச்சு. எனக்கு அப்படியே கையெல்லாம் பயங்கரமாக எரிச்சல். இது என்னோட தப்பா இல்லை மருதாணியோட தப்பா என்னன்னு என்னால் சொல்ல முடியல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மருதாணி வந்து உள்ளங்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை, உள்ளங்கையெல்லாம் நல்லா தான் இருக்குது. உள்ளங்கையோட பின்னாடி சைடு தான் எனக்கு இந்த பிரச்சனை. ஆனால் அது ஒருவேளை ஸ்கின்னுக்கு ஒத்துக்கலையா என்னன்னு தெரியல. அப்படி இருந்தால் உள்ளங்கையும் ஒரு மாதிரி தானே ஆகணும். எனக்கு என்ன சொல்லணும்னு தெரில. இருந்தாலும் அதனால் நீங்களும் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. இந்த நான் கோன் யூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.